இந்த நாளுக்காக தான் எல்லாருமே காத்துக்கிட்டு இருந்தோம். ஏன்னா இந்த இடத்துல வந்து போயினா நம்ம விஜயும் மல்லியும் ஒன்று சேரணும்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து போயினா நினச்சிட்டு இருக்க சமயத்தில் நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து போயினா இதுக்கு நடுவில் வந்துட்டு இருந்துச்சு. அதாவது ஒருத்தருக்கு கல்யாண ஏற்பாடுகள் நடந்தால் பிரச்சனை கிடையாது. இப்போ ஹீரோவுக்கும் அதாவது நம்ம விஜய்க்கும் வந்து போயினா கல்யாண ஏற்பாடு, அதே மாதிரி வந்து போயினா மல்லிக்கும் கல்யாண ஏற்பாடு, ஆளாளுக்கு ஒரு பக்கம் வந்து போயினா இப்போ கல்யாண ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறதுனால இது ரொம்பவே வந்து போயினா டிஃபிகல்ட்டாக இருந்துகிட்டு இருந்துச்சு. அதே சமயம் நம்ம விஜய் வந்து போயினா இப்போ டைரெக்டாக போய் நம்ம மல்லி வந்து போயினா கையை பிடிச்சி தர தர தரன்னு வந்து போயினா இப்போ இழுத்துட்டு வர போகிறாங்க. அது உண்மையிலே வந்து போயினா ஒரு நல்ல விஷயம் தான் சொல்லணும். ஏன்னா இந்த இடத்துல வந்து போயினா எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்கேன். அந்த மாதிரி சமயத்தில் இப்படி வந்து போயினா ஒரு நல்ல காரியம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு பக்கம் நம்ம மல்லிக்கு ஆல்ரெடி வந்து போயினா நிச்சயதார்த்தம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி வந்து போயினா இப்போ நம்ம விஜய்க்கும் இந்த ரஞ்சிதாவுக்கும் வந்து போயினா நிச்சயதார்த்த ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. ஏற்கனவே கண்கொத்தி பாம்பா இந்த நாகப்பாம்பு மாதிரி வந்து போயினா காத்துக்கிட்டு இருக்கா இல்லையா, அவளுக்கு வந்து போயினா இங்கே நடக்கிற விஷயம் ஒவ்வொன்றுமே வந்து போயினா அப்டேட் ஆகிட்டே இருக்கு. பட் இருந்தாலும் வந்து போயினா இந்த ரஞ்சிதாவால் வந்து ஒன்றுமே பண்ண முடியல. இந்த இதை வந்து போயினா தடுத்து நிறுத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதாவும் வந்து போயினா எவ்வளவோ பிளான் பண்றாங்க. ரஞ்சிதா மட்டும் கிடையாது, நிஷாவும் வந்து போயினா இந்த ஒரு நிச்சயதார்த்தத்தை தடுத்து நிறுத்துறதுக்கு பிளான் பண்றாங்க. பட் இந்த நிச்சயதார்த்தம் தடுத்து நின்றுச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இப்போ நம்ம மல்லிக்கும் அரவிந்துக்கும் எந்த டேட்ல கல்யாண ஏற்பாடு நடந்திருக்கோ அதே டேட்ல தான் வந்து போயினா இப்போ விஜய்க்கும் ரஞ்சிதாவுக்கும் வந்து போயினா கல்யாண ஏற்பாடுகள், அதாவது கல்யாண டேட் வந்து போயினா குறிச்சிருக்காங்க. இது உண்மையிலேயே வந்து போயினா ஒரு நல்ல விஷயம் தான் சொல்லணும். அதாவது இந்த ரஞ்சிதாவுக்கு வந்து போயினா சீக்கிரமா கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சா, பட் அந்த டைம்ல தான் வந்து போயினா முகூர்த்தம் இருக்கிறதுனால இங்க இவளால் வந்து போயினா ஒண்ணுமே பண்ண முடியாம போயிடுச்சு. இப்போ அந்த டேட்ல வந்து போயினா மல்லிக்கு அங்க கல்யாணம் நடந்துரும். அதுக்கப்புறம் வந்து போயினா இங்க நமக்கு வந்து கல்யாணம் நடந்துரும். இந்த நிஷாவை மட்டும் சமாளிச்சா போதும், இந்த நாகெல்லாம் ஏமாத்திரம் நமக்கு அப்படின்ற மாதிரி தான் வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியில வந்து போயினா இவங்க யாருமே எதிர்பார்க்காத ஒரு நிகழ்ச்சி வந்து நடந்துடுது. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் இந்த பழைய எதிரி ஒருத்தன் நம்ம மல்லிக்கும் விஜய்க்கும் இருக்கான் தெரியுங்களா, அதாவது திருன்னு சொல்லிட்டு அந்த திரு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள பூந்து ஆட்டத்தையே கலக்க ஆரம்பிச்சிடறான். அதாவது நம்ம மல்லியும் விஜயும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. இங்கே இவங்க ரெண்டு பேரும் தனித்தனியாக கல்யாணம் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வந்து அவனுக்கு ரொம்பவே அதிர்ச்சியை கொடுத்துச்சு. அதாவது மல்லியையும் விஜயையும் கடத்தி கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து முடிவு பண்ணியிருக்கான். அவனோட முகத்தை அப்படி சிதைய வச்சது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் தான் இல்லையா, அந்த ஒரு காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கான். இந்த ஒரு கடத்தலுக்கு அப்புறம் தான் நம்ம மல்லியும் விஜயும் ஒன்னே சேர்றாங்க. அதுவும் நம்ம விஜய் இருந்துட்டு மல்லியை காப்பாத்துறதுக்காக எந்த அளவுக்கு போராடி இருக்காங்க அப்படின்னும், அதே மாதிரி அரவிந்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களும் தெளிவாக தெரிஞ்சு போச்சு. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய், அதாவது அரவிந்தா இருந்தாலும் சரி, நம்ம மல்லியோட அண்ணன் பாபுவா இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் விஷயம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் வந்து அதாவது நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கூட அமுச்சு வைக்கிறாங்க. இது உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விஷயம் தான். ஏன்னா இப்படி மட்டும் நடந்துச்சுன்னு வைங்களேன், கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம விஜய்க்கும் மல்லிக்கும் சீக்கிரமாக கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிட்டு வந்து கீழ கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.